இன்றைக்கி நடந்த யாகத்தில் வந்து குருநாதர் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தோம். அதில் வந்து ஒரு மந்திரம் ஒரு சாமவேதத்தில் ஓம் சிருஷ்ட யக்னே நவஸ்யமே ஸ்தோமஸ்ய வீர விஸ்பதேன்னு ஒரு மந்திரம் வரும். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லும்பொழுது அந்த மந்திரத்தை ஸ்டாப் பண்ணி சொன்னார், இது பாரு, இந்த மந்திரத்தில் பாரு, வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு நவஸ்யமே ஸ்தோமஸ்ய. வேதம் வந்து எப்பொழுதுமே வந்து நவ்ய ஞானம். நவ்ய ஞானம்னா பழசாகாது எப்பொழுதுமே. வேதம் வந்து எப்பொழுதுமே புதுசாக இருக்கும். அதே மாதிரி வந்து இறைவனும் எப்பொழுதுமே வந்து நவ்யம் நவ்யம். இறைவன் வந்து இறைவனுக்கு எப்பொழுதுமே வயசாகாது. இறைவனுடைய ஸ்திதி வந்து எப்பொழுதுமே சேமாக இருக்கும். அதே மாதிரி இறைவன்கிட்டேருந்து தோன்றும் வேத ஞானமும் எப்பொழுதுமே நவ்யம் நவ்யம். ஸோ இறைவன்கிட்டேருந்து வந்த வேத ஞானத்தை வந்து நம்ம ஸ்துதி பண்ண பண்ண வேதத்தின் மூலமாக இறைவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இறைவன் மேலே நமக்கு பாசம் ஏற்படும். அதனால் வேதத்தை வந்து குருநாதர்கிட்ட கேட்டு கேட்டு வந்து உங்களுக்கு வந்து வேதத்தின் மேலே ஒரு ஈடுபாடு வரும். வேதத்தின் மூலமாக இறைவன் மேலே ஈடுபாடு வரும். வேதத்தை தவிர இறைவன் மேலே ஈடுபாடு, இறைவன் மேலே அன்பு பாசம் வருவதற்கான வாய்ப்பு வேதத்தை தவிர வேறு எதுலேயும் கிடையாது. ஸோ இறைவன் மேலே உங்களுக்கு அன்பு பாசம் ஏற்பட வேண்டுமென்றால் குருவின் மூலமாக வேதத்தை கேட்க வேண்டும். இது வந்து ஃபண்டமெண்டல் லா, மாற்ற முடியாத நியமம் இது. அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, வியாஸ்முனி மகாபாரதத்தில் சொல்கிறார், வியாஸ்முனி வந்து காட்டு வழியில் நடந்து போயிட்டே இருக்கார். திடீர்னு ரொம்ப பசி அவருக்கு. வியாசர் வந்து ஒரு இடத்துல நின்று ஒரு குடிசை இருக்குது, அந்த குடிசைக்குள்ளே போகிறாரு. போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, மைத்ரேயி அவங்களுடைய மைத்ரேயோட ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்த உடனே வியாஸ்முனியை கண்டுபிடிச்சிடறாங்க, ஒரு பெரிய முனிவர் வியாச முனிவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு வியாச முனிவருக்கு போஜனம் பண்ணி சாப்பாடு பண்ணி போடுற மைத்ரேயி. ஸோ சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கும்பொழுது வியாஸ்முனி வந்து ஒரு புன் சிரிப்பு, வியாஸ்முனியுடைய இதில் வந்து ஒரு புன் சிரிப்பு. வியாஸ்முனி சொல்கிறாரு, வேதம் எப்படி வந்து பொய்யாக முடியும்? வேதம் வந்து சாக்ஷாத் உண்மையான ஞானம். நீ எனக்கு பண்ண இந்த சேவை வந்து நீ ஒரு ரிஷிக்கு வந்து சாப்பாடு உணவு அளிச்சிருக்க, அதே மாதிரி நான் இப்போ இங்கே தங்கறதுக்கு எனக்கு இடம் கொடுத்து உணவு அளித்து எனக்கு சேவை பண்ணியிருக்க. ஸோ இது வந்து நீ பண்ண சேவை வந்து பொய்யாகாது. அடுத்த ஜென்மத்தில் வந்து இதை விட 1000 மடங்கு சுகத்தை நீ பெறுவாய். இது வந்து வேதத்தில் அதர்வேதத்தில் இருக்கிற வாக்கியம். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு மைத்ரேயிக்கு வந்து குருநாதர் வியாசர் வந்து ஆசீர்வாதம் கொடுப்பார். ஸோ அதான் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, ரிஷி முனிகளை வந்து நீ இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், நம்ம ரிஷி முனிகளை வந்து சேவை செய்யறதை விட்டுட்டு ரிஷி முனிகளுக்கு அகெயின்ஸ்டாக ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ரிஷி முனிகளுக்கு வந்து நீ சேவை செய்யு அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார்.
அப்புறம் வந்து இன்சான்னா மனிதன், மனுஷ்யாக அனிருத்தம் வதந்தி தேவாக சத்தியம் வதந்தி. இறைவனும் சரி ரிஷி முனிகளும் சரி சத்தியம் வதந்தி, உண்மை பேசுபவர்கள். மனிதன் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதுமே பொய் சொல்லுவான். அவனுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா மனுஷன் கண்டிப்பாக பொய் சொல்லுவான். ஆனால் வேதமும் சரி ரிஷி முனிகளும் சரி பொய் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த வாக்கியம் வந்து வியாஸ்முனி சொன்ன வாக்கியம் வந்து 100% ட்ரூத். இந்த ஜென்மத்தில் நீ ரிஷி முனி குருநாதர் யோகிகளுக்கு சேவை செஞ்சால் அடுத்த ஜென்மத்தில் அதற்கான மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்டும் சரி ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்டும் உனக்கு ரொம்ப ஜாஸ்தி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் குருநாதர் சொன்னார்னா இறைவன் வந்து நிராகாரமானவன், அவனுக்கு வந்து ஷேப் கிடையாது. இறைவன் வந்து சுத்தம் அபாபவித்தம், பரிசுத்தமானவன், நிராகாரமானவன். அந்த உருவமற்ற இறைவனை நாம் வணங்க வேண்டும் யாகத்தின் மூலமாக, அஷ்டாங்க யோக தவத்தின் மூலமாக. அதே மாதிரி வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் குருநாதர் சொல்லக்கூடிய அந்த ஆணையை வந்து மீறாத. ஒரு குருநாதர் வந்து உனக்கு ஏதாவது சொல்கிறாருன்னா, ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அந்த ஆணையை மீறாத, அந்த என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கோ அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் குருநாதர் தன்னுடைய வாழ்க்கையில் விஷயங்கள்லாம் சொன்னார், சில விஷயங்கள் சொன்னார். குருநாதரை வந்து I think இதை முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். குருநாதரை வந்து என்ன பண்ணுறது, காலி பண்ணணும்னா குருநாதரை கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒருத்தன் வந்து ஒருத்தனுக்கு பணம் கொடுத்து, ஒரு கிரிமினல் கையில் பணம் கொடுத்து அவன் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு ஆசிரமம் வந்துட்டான். குருநாதர் ஆசிரமத்துக்கு வந்துட்டு குருநாதரை கொலை பண்ணுறதுக்காக பணம் வாங்கிட்டான், வந்துட்டான் ஆசிரமத்துக்கு. குருநாதர் ஆசிரமத்தில் குருநாதன் அவர் பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. சரி, பிரவச்சனம் முடிஞ்ச உடனே சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்காந்துருக்கான் பிரவச்சனத்தில். பிரவச்சனத்தை கேட்டுன்னு இருக்கும்போதே அவனுடைய மனசு மாறிடுது. பிரம்ம ரிஷியோட வார்த்தைகள் கேட்டு கேட்டு பிரவச்சனத்தில் இருக்கும்பொழுதே அவனுடைய மனசு மாறிடுச்சு. ஸோ அவன் வந்த வேலை என்னவோ அதை மறந்துட்டான். மறந்துட்டு பிரவச்சனம் முடிஞ்ச உடனே குருநாதர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டு அடுத்த நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் கிளம்பி போயிட்டான். அவன் போன பிறகு இந்த விஷயங்கள் வந்து யார் வந்து குருநாதரை இந்த மாதிரி பொறாமைனால குருநாதர் இந்த மாதிரி பணம் கொடுத்து யார் வந்து போட்டு தள்ள சொல்கிறானோ அவங்கிட்ட அவங்க அந்த ஃபேமிலி கிட்ட இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வேற இன்னொருத்தங்கிட்ட வந்து அவன் வந்து குருநாதர்கிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஒரு ஆள் வந்தார், உங்களை வந்து சுடுறதுக்காக வந்தார், அவர் வந்து உங்களை பிரவச்சனம் கேட்டு அவர் அப்படியே போயிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த. ஸோ குருநாதரை தான் சொல்கிறாரு, ஒரு யோகி வந்து எந்த இடத்துல இருக்காரோ அந்த யோகியோடைய பேச்சு, அந்த யோகியோடைய பிரவச்சனத்தை கேட்டால் வந்து எல்லாருடைய மனசும் மாறும். ஸோ இது வந்து பிரம்ம வித்யா. இந்த பிரம்ம வித்யாவை வந்து லேசுப்பட்டு லேசுப்பட்டு நீ எடுத்துக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். இது வந்து சொல்லும்பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது, பிசாச்சவத்துன்னு ஒரு சூத்திரம் பண்ணேன் பாருங்க. அந்த சூத்திரத்தில் வந்து கபில முனிவர் சொல்லுவார், பிசாச்சவத் அந்யார்த்தே அபி வைராக்கியம் விவேகம் எப்படி ஏற்படும்னா, ஒரு பிசாசு வந்து வெளியில உட்கார்ந்து கேட்கறது. பிசாசுனா வந்து மிருகம் இது கிடையாது, பேய் பிசாசு கிடையாது. பிசாசு போல ஒரு அரக்கன் வந்து குருநாதருடைய பிரம்ம ரிஷியோடைய பேச்சை கேட்கும்பொழுது அவனுக்கு கூட மனசு மாறிடும் அப்படின்னு கபில முனிவர் எழுதியிருக்காரு. அது ஞாபகம் வந்து எனக்கு குருநாதர் இன்னைக்கு இந்த விஷயம் சொல்லும்பொழுது. ஸோ அதனால வந்து யோகியை வந்து காப்பாற்றுபவர் வந்து சாக்ஷாத் பரபிரம்மன், சாக்ஷாத் பரமேஸ்வரன் வந்து யோகியை வந்து எப்பொழுதுமே காப்பாற்றிட்டே இருப்பார். அவர் யோகி கிட்ட தன்னுடைய சக்தி இருக்குது, தன்னுடைய சித்தி இருக்குது. ஸோ அதனால வந்து நீ வந்து யோகிக்கு அகெயின்ஸ்டாக வேலை பார்க்காத, ஒரு யோகியை வந்து அழிக்கணுங்கிற எண்ணத்தில் வந்து நீ வேலை பார்க்காத. இது ரொம்ப முக்கியமான லேர்னிங் நம்ம லைஃப்பில் இருக்கணும். ஸோ உன்னால் முடிஞ்சால் நீ சேவை செய், முடியலன்னா தள்ளி நில்லு. யோகியை வந்து அழிக்கணும், அந்த யோகி கிட்ட இருந்து பணம் பிடுங்கணும், அந்த யோகி கிட்ட வந்து போய் கொள்ளாடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து யோகி கிட்ட போகாத அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் வந்து குருநாதர் வந்து அமாவாசை அன்னைக்கு, இன்னைக்கு அமாவாசை ஆவத்தி போடும்போது சொன்னார், அந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீ ஆவத்தி போட்டு யாகம் செஞ்சு குருநாதருடைய ஞானத்தை கேட்டு அதை வாழ்க்கையில கடைபிடித்தால் அக்ஷிதாம் ரயிம், உனக்கு கிடைக்கக்கூடிய தனம் வந்து மெட்டீரியலிஸ்டிக் தனம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தனம், ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட், ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ஞானம் கிடைக்கும்ல, அந்த ஆன்மீக ஞானமாக இருந்தாலும் சரி, அதன் மூலமாக கிடைக்கின்ற ஆனந்தமானாலும் சரி, பீஸ் ஆஃப் மைண்டாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அது அவ்வளோ சீக்கிரம் அழியாது, அது தொடர்ந்து வரும். உதாரணத்துக்கு சொன்னார், ராமர் பாரு, ராமருடைய அவருடைய ஃபேமிலி, ராமருடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அந்த மாதிரி அதே மாதிரி ராமருடைய ஃபேமிலி எவ்வளோ வருஷத்துக்கு அவங்கக்கிட்ட பணமே குறையல, செல்வமே குறையல, தானம் கொடுத்துட்டே இருப்பாங்க, அப்பயும் பணம் குறையல, செல்வம் குறையல, நிம்மதி குறையல. ஏன்னா வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க ஒவ்வொரு ராமருடைய வம்சாவளியில் வந்த ஒவ்வொருத்தரும் வந்து யோகிகளுடைய சேவகன். ஸோ அதனால் அமாவாசை மந்திரத்தில் வர மாதிரி வந்து உனக்கு சுவீரம், வேதத்தில் இறைவன் சொல்கிறார் சுவீரம், உனக்கு கிடைக்கிற அந்த சந்தானமாக இருந்தாலும் சரி, தனமாக இருந்தாலும் சரி, அழியாது. ரயிம் சுவீரம் ரயிம்னு மந்திரத்தில் ஒரு மந்திரத்தில் வந்து மந்திரத்தை திறந்து வச்சிருக்கேன் பாருங்க. சுவீரம் ரயீம் தேஹி, அந்த ரவி, அந்த ரயிங்கிறது வந்து பணம், செல்வம். சுவீரம்னா வீர சந்தானம், வீட்டில் வந்து வீர சந்தானங்கள், குழந்தைகள், வீர குழந்தைகள் இருப்பாங்க வீட்டில். அந்த மாதிரி ஆசீர்வாதம் அமாவாசை மந்திரத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஆகுதி போட்டால் சௌபகாய, உன்னுடைய எதிர்காலத்தை வந்து உன்னுடைய கையால் நீ போடுகின்ற ஆகுதி மூலமாகவே நீ வந்து உன்னுடைய எதிர்காலத்தை வந்து பிரகாசம் செய்கிற. நீ யாகத்தில் வந்து குருநாதர்கிட்ட உட்கார்ந்து யாகம் கேட்குற, ஞானம் கேட்குற, சாந்த சுபாவத்தில் உட்கார்ந்து ஆகுதி போடுற, குருநாதர் மேலே பரிபூர்ண ஸ்ரத்தை நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை இருந்தால் நீ போடுற ஆகுதி வந்து உன்னுடைய எதிர்காலத்தை பிரகாசம் ஆக்கிவிடும். அந்த மாதிரி மந்திரங்களில் வந்து ஆசீர்வாதம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா, எந்த மனிதன் வந்து யாகம் செய்யவில்லையோ, எந்த மனிதன் வந்து யாகம் செஞ்சு இறைவனை உபாசிக்கவில்லையோ, அந்த மனுஷனுக்கு வந்து இறைவன், அந்த மனுஷனுடைய பிரார்த்தனையை இறைவன் ஸ்வீகரிப்பதில்லை. யாகத்தில் மட்டுமே நம்மளுடைய பிரார்த்தனை இறைவன் கேட்கிறார். ஸோ யாகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த யாகம் நடக்கிறதுனா அந்த இடத்துல குருநாதர் இருக்கணும், ஒரு யோகி இருக்கணும். ஸோ நமக்கு இப்போ நீங்கள் வந்து யாகம் செய்யாத ஆளாக இருப்பீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் எப்படி ஸ்வீகரிக்கிறார் இறைவன்னா, ஆக்சுவலாக உண்மையிலே இல்லை, உங்களுடைய கர்மத்திற்கான பலன் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்னெல்லாம் பிரார்த்தனை செய்கிறீங்களோ உண்மையிலேயே அதை இறைவன் ஸ்வீகரிப்பதில்லை. உண்மையான பிரார்த்தனை என்ன? நமக்கு இந்த துக்கத்திலேருந்து வெளில வரணும், மோட்சம் அடையணும், அது உண்மையான பிரார்த்தனை. அது வந்து எப்பொழுதுமே இறைவன் ஸ்வீகரிப்பதில்லை. யாகத்தின் மூலமாக மட்டுமே அது நிறைவேறும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, ஒரு மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னார், பிராணாயாமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவன் சொல்கிற மந்திரத்தில் பிராணாயாமம் மூலமாகவும் சரி, அதே மாதிரி வந்து பௌஷ்டிக் ஆகாரம், அதி உத்தம் ஆகாரம், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இருந்தால் உன்னுடைய ஆயுட்காலம் ரொம்ப க்ஷேமமாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி தீர்க்க ஜீவியாக நீ வாழலாம். அதே பௌஷ்டிக ஆகாரத்தில் வந்து நிறையா மசாலா போட்டு உப்பு போட்டு உர போட்டு சாப்பிடாத. பௌஷ்டிக ஆகாரம்னா நல்லா நெய்யை விட்டு தாளித்து கொட்டி சாப்பிடு, சுவையாக சாப்பிடு. பட் ஜாஸ்தி மசாலா போட்டு உப்பு போட்டு உர போட்டு சாப்பிட்டேன்னா அந்த டேஸ்ட்டு டேஸ்ட்டு டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உன்னுடைய நாக்கு அடிமையாயிடும் அந்த சாப்பாட்டுக்கு. ஸோ நாக்கு அடிமையாயிடுச்சுன்னா நீ வந்து அதுலேருந்து வெளில வர முடியாது, சாப்பாட்டில் மாட்டின்ட்டுருவ அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். ஸோ அந்த மந்திரத்தில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, தீர்க்க ஆயுள், அதிகமான சுகமான வாழ்க்கை வாழ்வதற்காக பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பௌஷ்டிக் ஆகாரம் ரொம்ப முக்கியம்.
அப்புறம் குருநாதர் எழுதின சமீபத்தில் வந்து குருநாதர் சொன்னார், அந்த சமீபத்தில் எழுதின அந்த புத்தகத்தில் வந்து குருநாதர் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு, வேது கியானு ஹி சத்திய கியான், அந்த புத்தகத்துடைய பேர். வேதம் மட்டுமே உண்மை, வேதத்தை தவிர வேறு எதுவும் உண்மை கிடையாது. ஏன்னா வேதம் மட்டுமே இறைவன்கிட்ட இருந்து வெளிவந்த ஞானம். ஸோ வேதம், வேதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட மற்ற ரிஷிகளின் புத்தகங்களை தவிர வேறு எல்லாமே பொய் அப்படிங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. அப்புறம் வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம ஹவன்னா ஹோமத்தையும் யாகத்தையும் விட்டுறக்கூடாது. அது வந்து வாழ்க்கையில் போயிட்டே இருக்கணும். காலை மாலை காலை மாலை காலை மாலை வந்து ஹோமம் போயிட்டே இருக்கணும். நீ வந்து குருநாதர்கிட்ட வர, குருநாதர் கண்டிப்பாக உனக்கு யாகம் செய்வார். குருநாதர் வந்து யாகம் செய்வார். அப்படி குருநாதர் வெளியில் வர முடியல, சப்போஸ் குருநாதர் வீட்டுக்குள்ளே இருக்கார், அவர் வீட்டிலேருந்து வெளில வர முடியல யாகத்துக்கு, உடம்பு சரியில்லை, 85 வயசு 90 வயசு ஆயிடுச்சு, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா குருநாதர் இருக்கிற இடத்துல வந்து இறைவன் இருக்கிறார். ஸோ குருநாதர் மேலே நம்பிக்கை இருந்தால் அவர் யாகம் செய்யலைனாலும் உனக்கு எவ்வளோ யாகத்தின் மூலமாக எவ்வளோ பெனிஃபிட் வருமோ அதே பெனிஃபிட் உனக்கு யாகம் செய்யலைனாலும் வரும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் கடைசியில் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார்னா, இந்த வழியில் வந்து இந்த மார்க்கத்தில் வந்து தடங்கல்கள் ரொம்ப அதிகம். நீ உண்மை வழியில் நடக்கும்பொழுது குருநாதர் சொல்கிறாரு, என்னையே போட்டு தள்ளுறதுக்கு வந்து ஆள் செட் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளோ தடங்கல்கள் இந்த வழியில். நம்ம உண்மை பாதையில் செல்லும் பொழுது எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா நீ உண்மையாக நடக்கிற, நீ பொய் பேச மாட்ட, நீ நியாயமாக இருக்க, நீ தர்ம காரியம் செய்கிற, நீ தவம் செய்கிறன்னா மற்றவங்க உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்க. இவன்கிட்ட இவ்வளோ தேஜஸ் இருக்குது, இவன்கிட்ட எதுவுமே இல்லாமல் இவன்கிட்ட பணம் வருது, மற்றவங்க தானம் கொடுக்குறாங்கன்னு பொறாமப்படுவாங்க. ஸோ உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு கூட சில பேர் உன்னை என்னுடைய லைஃப்பில் நடந்த மாதிரி என்னை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் அனுப்பிச்சாங்க. நான் எதுவுமே பண்ணல, தவத்தை தவிர எதுவும் பண்ணல, பட் அவனால் என்னை வந்து கொல்ல முடியல. அது வந்து இறைவனுடைய அனுகிரகம். ஸோ இந்த வழியில் வந்து நிறையா தடங்கல்கள் ஏற்படும், ரொம்ப ஜாஸ்தி தடங்கல்கள் இருக்கும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இறைவன் மேலே பரிபூர்ண சரணாகதியோடு நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.